பொருளாதார பெருமந்தம். இந்த பொருளாதார பெருமந்தத்தில் முதல்ல முதல் உலகப் போருக்கு பின்னர் ஏற்பட்ட வளர்ச்சி போக்குகள் பற்றி பார்க்க போகிறோம். முதல் உலகப் போரானது போர்க்கால பெரும் வளர்ச்சி முடிவற்று தொடரும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் சில குறிப்பிட்ட தொழில்களின் விரிவாக்கத்திற்கு வழிகோலியது. இந்த முதல் உலகப் போறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்க்கால பெரும் வளர்ச்சி முடிவற்று தொடரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த போறப்போ சில பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டுகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு சொல்லி ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பித்து அந்த பொருட்களை உற்பத்தி பண்ணி, இன்னும் சொல்ல போனால் அந்த தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் விரிவாக்குறது. ஏற்கனவே வந்து நம்ம ஐநூறு பொருள் தயாரிச்சுக்கிட்டு இருக்கோமா, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பொருள் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக்குனாங்க. சரி, இப்போது இந்த இருந்த போதிலும் போர் முடிவுக்கு வந்தபோது, சரி போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருளுடைய தேவை இருந்தது, நீங்கள் அதிகமாக உற்பத்தி பண்ணீங்க, விற்றீங்க, நல்லா லாபம் சம்பாரிச்சிங்க. இப்போ போர் வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்துருச்சு. போர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உருவாக்கி வளர்த்த சில தொழில்கள் கைவிட வேண்டியவைகளாக அல்லது மாற்றி அமைக்கப்பட வேண்டியவைகளாயின அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, போர் தேவைக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உற்பத்தியை நீங்கள் பெருக்குனீங்க. போர் முடிஞ்சு போச்சு, அந்த பொருளுக்கான தேவையும் முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன ஆகி போயிடுச்சு? அந்த பொருளுக்கான தேவை முடிஞ்சு போச்சு அப்படிங்கும்போது யாராவது வாங்கிக்கிட்டே இருந்தால் தானே வந்து நமக்கு பிஸ்னஸ் வந்து நல்லா போகும், நல்லா காசு வரும். இப்போது அந்த பொருள் யாரும் வாங்கலை அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒன்று அந்த பிஸ்னஸை நிறுத்தி வைக்கணும், இல்லை அப்படின்னா அந்த பிஸ்னஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதில் வேற எதையாவது வந்து வச்சு பிஸ்னஸ் பண்ணணும், சரிங்களா? ஸோ இப்போ ஒரு மிஷின் வாங்கி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மிஷினில் இதை தான் உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா சரி, ஒன்று அதை அப்படியே நிறுத்தி வைக்கணும், யாருமே அந்த மிஷினில் உற்பத்தி பண்ண பொருளை வாங்கலை அப்படின்னு நிறுத்தி வைக்கணும். இல்லை அப்படின்னா அந்த மிஷினை வச்சு வேற எதையாவது வந்து அப்பத்தி தேவைக்கு வேற எதையாவது வேற எதுக்காவது பயன்படுத்த முடியுதா அப்படின்னு பார்க்கணும். அதுதான் சொல்கிறாங்க. போர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உருவாக்கி வளர்ந்த சில தொழில்கள் கைவிடப்பட வேண்டியவைகளாக அல்லது மாற்றி அமைக்கப்பட வேண்டியவைகளாய் ஆயின அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வெர்சைல்ஸ் உடன்படிக்கை ஏற்படுத்திய அரசியல் சிக்கல்கள் நிலைமையை மேலும் மோசமாக்கியது. அதாவது இந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உடன்படிக்கை போடலை. ரெண்டு நாடுகள் வந்து சண்டை பண்ணிக்கிறாங்க, ஒரு நாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பலமாக இருக்காங்க, இன்னொரு நாடு வீக் ஆகிட்டே போகிறாங்க அப்படின்னா நாங்கள் வந்து சரணடைகிறோம், உங்களுடைய உடன்படிக்கைக்கு நாங்கள் ஒத்து போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடன்படிக்கைக்கு ஒத்து போகிறோம் அப்படின்னா ரெண்டு நாடு பேசி வச்சுட்டு உடன்படிக்கை போகிறது கிடையாது. எந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா பலமாக இருக்காங்களோ அந்த நாடு ரூல்ஸை சொல்லும், விதியை சொல்லும், நீங்கள் இந்தந்த மாதிரி தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லும். அதை வந்து வீக்காக இருக்கிற நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும். அதுதான் இந்த வெர்சைல்ஸ் உடன்படிக்கை அப்படிங்கிறது. அவங்க போட்டது வந்து பார்த்தீங்கன்னா நியாயமான ஒரு ரூல்ஸை போட்டிருக்க மாட்டாங்க, அநியாயமான ஒரு ரூல்ஸை தான் போட்டிருப்பாங்க. அதனால தான் சொல்கிறாங்க வெர்சைல்ஸ் உடன்படிக்கை ஏற்படுத்திய அரசியல் சிக்கல்கள் நிலைமையை ரொம்பவும் மோசமாக்குச்சு அப்படின்னு. எப்படி மோசமாக்குச்சு அப்படின்னா, பொருளாதார தேசியவாதம் அப்படின்ற புதிய அலை பாதுகாப்பு அல்லது சுங்கத்தடைகள், இறக்குமதியாகும் பொருள்களின் மீது வரி சுமத்துவது என்னும் பெயர்களில் தன்னை வெளிப்படுத்தி கொண்டு உலக வர்த்தகத்தையே பாதிச்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொருளாதார தேசியவாதம் அப்படின்ற புதிய அலை அப்படின்னா என்னன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வெர்சேல்ஸ் உடன்படிக்கை போட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு ஆகாது அப்படிங்கும்போது அந்த நாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு பொருள் இறக்குமதி ஆகுது அப்படிங்கும்போது ஏற்கனவே இறக்குமதி ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பலில் வந்து இறங்கும், அந்த ஹார்பரில் இருந்து சுங்க வரி கொடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்குள்ளே அந்த பொருளை எடுத்துட்டு வர முடியும். நான் அதாவது டியூட்டி கட்டி தான் வந்து அந்த பொருளை எடுத்து வர முடியும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்படி அந்த சுங்க வரி ஏற்கனவே நூறுரூபா தான் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு நூறுரூபா தான் கட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இனிமேல் நீங்கள் ஐநூறுரூவா கொடுத்தாதான் உங்கள் பொருளை எங்கள் நாட்டுக்குள்ளே விடுவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சுங்க வரியை சுமத்துவது அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? ஸோ இந்த சுங்கத்தடைகள் அப்படிங்கிறது அதுதான். சுங்கத்தடைகள் இறக்குமதியாகும் பொருள்களின் மீது வரி சுமத்துவது. அப்படி வரி சுமத்துனாங்க அப்படின்னா அவங்ககிட்ட அந்த வரியை கொடுத்து புள்ள பொருளை எடுத்துகிட்டு வர அளவுக்கு காசு இருக்கணும். அந்த அளவுக்கு காசு இல்லை அப்படிங்கும்போது எப்படி வந்து அவங்க கொண்டு வருவாங்க? அப்படியே அவங்க காசை கட்டி அந்த பொருளை அந்த நாட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. வந்த உடனே இப்போ ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பொருளுக்கு வந்து இருபது ரூபா கொடுத்த மக்கள் அந்த பொருளை வாங்கினாங்க. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுங்க வரியை ஒரு நாலு அஞ்சு மடங்கு ஏற்றிட்டாங்க. இப்போ அந்த பொருளை இருபது ரூபாய்க்கு விற்றா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுங்கும் போது அந்த பொருளை திடீர்னு எண்பது ரூபா நூறுரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்த பொருளை யாராவது எண்பது ரூபா நூறுரூவா கொடுத்து வாங்குவாங்களா? சரி, இந்த பொருள் நமக்கு அந்த அளவுக்கு அத்தியாவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ இவங்க சுங்கவரி கட்டி உள்ளே எடுத்துட்டு வந்தாலும் அந்த நாட்டில் இருக்க மக்கள் அந்த பொருளை வாங்குவாங்களா அப்படின்னா சந்தேகம் தான், வாங்க மாட்டாங்க. அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வரி சுமத்துவது என்னும் பேரில் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு உலக வர்த்தகத்தையே பாதிச்சுது. உலக வர்த்தகம்னா என்ன? ஏற்றுமதி இறக்குமதி தான். அப்போ இறக்குமதி ஆகிற பொருள் வந்து இந்த ஊரில் சேல் ஆகலை அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போது சுங்கவரி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கட்டி உள்ளே வந்து பொருள் சேலானா கூட பரவாயில்ல, பட் கட்டி உள்ள வந்து பொருள் சேலாகலைன்னா அந்த சுங்கவரி கட்டினதுக்கு மொத்தமாக லாஸ் ஆகி போயிடும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உலக வர்த்தகத்தையே பாதித்தது இந்த முல முதல் உலக போருக்கு அப்புறமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போர் ஒவ்வொரு ஐரோப்பிய நாட்டின் மீதும் பெரும் கடன் சுமையை ஏற்றியது. அதாவது என்னென்னா அந்த ஐரோப்பிய நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவரா ஆடிட்டு இருந்தாங்க. இந்த போர்ச்சுகீசியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பக்கத்து நாட்டில் போய் வியாபாரம் பண்ணிட்டு ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சுங்க வரியெல்லாம் ஏற்றுனதுனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவும் பொருளாதார வீழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சாங்க. அதான் போர், இந்த முதல் உலக போர் ஒவ்வொரு ஐரோப்பிய நாட்டின் மீதும் பெரும் கடன் சுமையை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திருச்சு. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல இந்த விஷயத்தை பாசிபிள் பண்ணணும் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் பணம் தேவை, சுங்க வரியில அதிகமாக கட்டணும். அப்போ என்ன பண்ண, கடன் வாங்கி கட்டுங்க. கடன் வாங்கி கட்டி உள்ளே போன பிறகு அந்த பொருள் சேல் ஆனால் தான் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். சேல் ஆகலை அப்படின்னா விலை அதிகமாக இருக்குப்பா நம்ம வேணான்றோம். இப்போ ஒரு கடைக்கு போகிறோம், கடையில் நம்ம ஒரு அமௌண்ட்டு பட்ஜெட் இருக்கும் இல்லையா, அந்த பட்ஜெட்டுக்கு அதிகமாக அந்த பொருள் விலையை சொன்னான்னா அப்பா பொருள் வேணான்னே நம்ம வந்துடுவோம். இல்லை நம்ம கடன் வாங்கி அந்த பொருளை வாங்க முடியும், வாங்க முடியாது இல்லையா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பெரும் கடன் சுமையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐரோப்பிய நாடின் மீது ஏறிடுச்சு. ஸோ இதுதான் முதல் உலகப் போருக்கு பின்னர் ஏற்பட்ட இந்த வளர்ச்சி போக்குகள்.
அமெரிக்காவில் பங்குச்சந்தையின் வீழ்ச்சி எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல. அமெரிக்காவில் பங்குச்சந்தையின் முதல் பெரும் வீழ்ச்சி எப்போ வந்து அரங்கேறுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அக்டோபர் இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேறுச்சு. இதை நோட் பண்ணிக்கோங்க. அமெரிக்காவில் பங்குச்சந்தையின் முதல் பெரும் வீழ்ச்சி எப்பொழுது அரங்கேறியது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அக்டோபர் இருபத்தி நாலில் அரங்கேறுச்சு. அன்றைய தினம் நியூயார்க் நகர பங்குச்சந்தையில் பங்குகளின் விலைகள் செங்குத்தாய் சரிந்தன அப்படின்னு சொல்றாங்க. இந்த செங்குத்தாய் சரிந்தன அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ நீங்க அந்த பங்குச்சந்தையுடைய ஃப்ளோ சார்ட்டை பார்த்தீங்கன்னா அந்த கடல் அலை மாதிரி ஏறுறதும் இறங்குறதும் ஏறுறதும் இறங்குறதுமா இருக்கும். சரி, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேவ் மாதிரி இருக்கும். ஆனால் செங்குத்தாய் சரிந்தது அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இப்போ ஒரு பங்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஐயாயிரம் பங்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது டக்குன்னு அடுத்த செகண்டு ஏறுதோ குறையுதோ இறங்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு இறங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அது அப்படியே டக்குன்னு செங்குத்தா கீழே ஸ்ட்ரைட் லைனில் கீழே போன மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதை தான் செங்குத்தாய் சரிந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்திருந்தாப்புல ஐயாயிரத்துலேருந்து ஐநூறுக்கு சரிஞ்சுது அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த முதலீட்டாளர்களுக்கு? அப்படியே ஒரு சிலருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருந்ததுன்னு அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு டொப்புன்னு கீழே விழுந்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சரிவை சரிவை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கொள்ளுச்சு அமெரிக்க பங்குச்சந்தை. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அக்டோபர் இருபத்தி நாலில். நம்பிக்கை இழந்த முதலீட்டாளர்களும் வாடிக்கையாளர்களும் ஏனைய மக்களும் பங்குகளை வந்து பார்த்தீங்கன்னா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஐயாயிரம் பங்குல ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், ஐயாயிரம் பங்குன்னு சொல்லலை. இப்போ ஐயாயிரம் பங்குல இருந்து டக்குன்னு ஐநூறு பங்குக்கு இறங்குச்சு அப்படின்னா முதலீட்டாளர்கள் என்ன பண்ணுவாங்க? ஐயோ சாமி என்னடா இவ்வளோ இறங்கி போயிடுச்சு, ஐயோ இன்னும் கீழே இறங்குறதுக்குள்ளே நம்ம பங்கை விற்று கம்முன்னு காசை மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்துடலாம் மாட்டேங்குது அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, அந்த பங்குதாரர்கள் அவங்க பங்குகளை பங்குகளை வந்து பார்த்தீங்கன்னா விற்க துவங்கினாங்க. சரிங்களா? ஆனால் இருப்பில் இருந்தனவற்றையும் விற்று தீர்க்க தலையிட்டனர். அதாவது என்னென்னா அவங்கக்கிட்ட எத்தனை இருக்கோ அத்தனையும் இருப்பில் இருப்பனவற்றை விற்று தீர்க்க நினைச்சாங்க எல்லாருமே. ஆனால் அந்த பங்கை வாங்குறதுக்கு தான் ஆள் இல்லை. ஏன்னா பங்குச்சந்தை வந்து பார்த்தீங்கன்னா முன்பு எப்பயுமே இல்லாத அளவுக்கு சரிவை வந்து போய் சரிவுக்கு போயிடுச்சு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இவங்க வித்தர்றான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை ஒருத்தர் பணம் கொடுத்து வாங்கணும் இல்லையா அந்த பங்கை. சரி, இப்போ நீ விற்கிற அந்த பணம் கொடுத்து அந்த பணம் கொடுத்து இப்போ நான் வாங்கினா பின்னால் அந்த பங்கு ஏறும் அப்படின்னு என்ன உத்தரவாதம்? நம்பிக்கையே இழந்துட்டாங்க எல்லாருமே. அதனால் அந்த பங்கை வாங்குறதுக்கு ஆளே இல்லை. இப்பெரும் வீழ்ச்சியும் முதலீட்டில் ஏற்பட்ட சரிவும் அமெரிக்க வங்கிகளின் தோல்விக்கு வழிவகுத்தன. இந்த வீழ்ச்சியும் முதலீட்டு ஏற்பட்ட முதலீட்டில் ஏற்பட்ட சரிவும் அமெரிக்க வங்கிகளுடைய தோல்விக்கு வழிவகுத்துச்சு. சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆனவங்க என்ன பண்ணுவாங்க, வங்கிக்கிட்ட போய் என்னையா லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? அதான் அமெரிக்க வங்கிகளின் தோல்விக்கு இது வழிவகுத்துருச்சு. ஏன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இதில் இருப்பாங்க இல்லைங்களா, பங்கு இருக்கும் இல்லையா அவங்களுக்கும். அவங்களுக்கு சரிஞ்சுது அப்படின்னா அவங்களுக்கும் அது பெரிய இழப்பு தான். ஐயாயிரத்துலேருந்து ஐநூறுக்கு சரியுது அப்படின்னா வங்கிக்கும் அந்த ஷேர் இருக்கும், வங்கியோடைய ஷேரும் டவுன் ஆகும், அவங்களுக்கும் அந்த வங்கிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸு தான். அமெரிக்க முதலீட்டாளர்கள் வெளிநாடுகளில் செய்திருந்த தங்கள் முதலீடுகளை திரும்ப பெறும் கட்டாயத்திற்கு உள்ளாயினர். இந்த மாதிரி நியூயார்க்கில் இருக்கிற அமெரிக்க பங்குச்சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வீழ்ச்சியை சந்திச்சதுனால அமெரிக்க முதலீட்டாளர்கள் அவங்க வெளிநாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த இன்வெஸ்ட் அந்த முதலீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு திரும்ப கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் பங்குச்சந்தையின் வீழ்ச்சி, அந்த பெரும் வீழ்ச்சின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அக்டோபர் இருபத்தி நாலில் ஏற்பட்ட வீழ்ச்சி. பன்னாட்டு செலாவணி முறையில் ஏற்பட்ட சீர்குலைவு. இந்த பன்னாட்டு செலாவணி அப்படின்னா என்னன்னா ஃபாரின் கரன்சி எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் இந்த பன்னாட்டு செலாவணி அப்படிங்கிறது. செலாவணினா என்ன? இப்போ நம்ம டாலரை கொடுத்துட்டு இந்தியன் ருபீஸை வாங்குறது. இப்போ நம்ம அங்கே அமெரிக்காவுக்கு போனோம் அப்படின்னா நம்ம இந்தியன் ருபீஸை கொடுத்து அவங்க டாலரை வாங்குறது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சு. அந்த எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்சேஞ்ச் ரேட் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துப்பாங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஒரு கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு செலாவணி அப்படிங்கிறது. இப்போ நம்ம பன்னாட்டு செலாவணி முறையில் ஏற்பட்ட சீர்குலைவு என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இங்கிலாந்தில் செலவுகளை சுருக்குதல், வரிகளை உயர்த்துதல் போன்ற அவசரகால நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் நிலைமையில முன்னேற்றம் ஏற்படவில்லை. அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கிலாந்தில் செலவுகளை வந்து சுருக்கிறது. முன்ன வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆடம்பரமாக வாழ்வாங்க, அதான் காசு இஷ்டத்துக்கு இருக்குது இல்லையா, ஏகபோகமாக இருக்குல்ல, ஆடம்பரத்துக்கு வாழ்வாங்க சரிங்களா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வரியும் கம்மியாக தான் இருக்கும். நம்மகிட்ட தான் பணம் இருக்குல்ல, எதுக்கு வரி அதிகமாக போட்டுக்கிட்டு அப்படின்னு வரியும் கம்மியாக தான் இருக்கும். இப்போது ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார சிக்கல் வந்துருச்சு இல்லையா இங்கிலாந்துக்கு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, சரி நம்மக்கிட்ட காசு இவ்வளோதான் இருக்குது, அதனால் நம்ம செலவை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுருக்கிக்குவோம் அப்படின்னு செலவை சுருக்குறாங்க. அப்புறம் வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் வரியை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுறாங்க. வரியை ஏற்றுனாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, மக்கள் ஆட்டோமேட்டிக்காக செலவை வந்து சுருக்கிக்குவாங்க இல்லைங்களா. ஸோ இதெல்லாம் இந்த பண்ண போதுலேயும் பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படவே இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இங்கிலாந்து தங்க நாணய ஏற்பளவு முறையை கைவிட முடிவு செஞ்சுட்டாங்க. அந்த Gold Standard முறை அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா கைவிட முடிவு செஞ்சுட்டாங்க. என்ன அப்படின்னா இப்போது தங்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் தங்கம் ஒரு தோராயமாக சொல்கிறோம், ஒரு எழுபதாயிரம்னு வச்சுக்கோங்க சரிங்களா. இப்போ நம்ம எழுபதாயிரம் காசை கொண்டு போய் கடையில் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு பவுன் தங்கம் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கடையில் கொண்டு போய் ஒரு பவுன் காயினை கொடுத்தீங்கன்னா நீங்கள் எழுபதாயிரம் காசை வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த Gold Standard அப்படிங்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கிட்ட அந்த பொருளாதார பணம் வந்து மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது சரிங்களா, பணம் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் இப்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து கோல்டு வாங்கிக்கிங்க, கோல்டுக்கு இவ்வளோ ரேட் இருக்குல்ல, கோல்டு வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க கோல்டு வாங்கினாலும் அந்த கோல்டை வச்சு எங்கேயாவது போய் பணம் வாங்கணுமா இல்லையா? கோல்டை கொடுத்து ஒரு பொருள் வாங்கினாலும் இப்போது ஒரு இடத்துக்கு போகிறாங்க, இந்த மாதிரி கோல்டு இருக்குது, கோல்டுக்கு பணம் கொடுங்க, அதான் கோல்டு வந்து இப்போ எழுபதாயிரம் ஆச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க சரிங்களா. எழுபதாயிரமா? எழுபதாயிரம்லாம் நம்மகிட்ட இல்லடா சாமி, ஏன்னா அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணம் வீக்கம் ஏற்பட்டுருச்சு இல்லையா. எழுபதாயிரம்னா நாங்கள் நம்மகிட்ட இல்லடா சாமி, நீ எடுத்துக்கிட்டு போவோம் தங்கத்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போது அந்த தங்கம் தான் முதல்ல, தங்கத்தை கொடுத்தா காசு கொடுத்துருவாங்க. ஏன் முன்ன காசோடைய மதிப்பு தங்கத்தோடைய மதிப்பு ஒரு பாலம் மாதிரி இருந்தது, சரிங்களா? இதை கொடுத்துட்டு அதை வாங்கிக்கலாம், அதை கொடுத்துட்டு இதை வாங்கிக்கலாம்னு இருந்துச்சு. இப்போ பணவீக்கம் ஏற்பட்டுடுச்சு. பணவீக்கம் ஏற்பட்ட போது கோல்டை மட்டும் அப்படியே வச்சிருந்து மட்டும் அவங்ககிட்ட பணம் இருந்தால் தானே கொடுப்பான், வேணா சாமி எடுத்துகிட்டு போயிடுச்சு அப்படின்னா இப்போ அந்த கோல்டுடைய மதிப்பு குறைஞ்சி போச்சு அப்படின்னு தானே அர்த்தம். சரி, அதான் சொல்கிறாங்க. இங்கிலாந்து தங்க நாணய ஏற்பளவு முறையை வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டுட்டாங்க. உடனடியாக ஏனைய பல நாடுகளும் தங்க நாணய நாணய ஏற்பு முறையை விட்டு விலகிட்டாங்க. இப்போ இங்கிலாந்துக்கிட்ட பணம் வீக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, ஆனால் தங்க நாணயம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, பணத்துக்கு பணத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக தங்க நாணயத்தை கொடுக்குறாங்க. தங்க நாணயத்தை இவ்வளோ ரேட் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா தங்க நாணயத்தை வாங்கி நான் எங்கே கொண்டு போய் விற்று காசாக்குவேன், சரியா, காசு ஆக்க முடியும், இங்கே வேணால் கொடுத்து காசாக்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் தங்க நாணயத்தை வாங்குறோம். இப்போ நீ வந்து கொடுத்த அப்படின்னா நான் எங்கே போய் காசாக்குறது, நான் வெறும் நாணயமாக தான் வச்சிருக்கணும். அது ஒரு செப்பு நாணயமாக ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க தங்கம் அந்த இடத்துல. ஸோ தங்கத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டர்டுக்கான அந்த வேல்யூ வந்து கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். அதனால் உடனடியாக மற்ற பல நாடுகளும் தங்க நாணய ஏற்பு முறையை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு விலகிட்டாங்க. பெருங்கேட்டினை ஏற்படுத்தவல்ல இச்சூழலுக்கு எதிர் நடவடிக்கையை மேற்கொள்ளவும் உள்நாட்டு சந்தையை பாதுகாக்கும் பொருட்டு ஒவ்வொரு நாடும் ஒரு பாதுகாப்பு கொள்கையை மேற்கொண்டதோட பணத்தின் மதிப்பும் குறைஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா ஐயோ நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டுட்டாங்க. நாங்கள் வந்து இப்படி தான் இருப்போம், நீங்கள் வந்து இப்படி தான் இருப்போம். இந்த அந்நிய பன்னாட்டு செலாவணின்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, இந்த ஸ்டாண்டர்டில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நாங்கள் வந்து அந்த ஸ்டாண்டர்டில் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாடும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பாதுகாப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதனால் பணத்தின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் குறைஞ்சி போச்சு. பண மதிப்பு குறைப்பால் கடன் கொடுப்போர் கடன் கொடுப்பதை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டாங்க. சரி, பணம் கடன் கொடுக்குறவங்க எதை வச்சுட்டு கடன் கொடுப்பாங்க? தங்க நாணயங்களை கோல்டை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுப்பாங்க இல்லைங்களா? இப்போ தான் கோ பண வீக்கமே ஏற்பட்டுடுச்சு. இப்போ கோல்டை கொண்டு போய் ஒரு இடத்துல விற்றா மட்டும் அவங்களுக்கு வந்து அந்த பணம் கிடைக்குமா அப்படிங்கிற கிடையாது. யாரும் வாங்க போகிறது இல்லை. அப்புறம் எப்படி அந்த கோல்டுக்கு வந்து பணம் கிடைக்கும்? ஸோ கிடைக்காது. அப்படிங்கும் போது கடன் கொடுக்குறவங்க கடன் கொடுக்கறத அப்படின்னு நிறுத்திக்கிட்டாங்க. இதனால் உலக அளவில் கடன் வாங்குதல் வா வழங்குதல் வாங்குதல் நடவடிக்கையில் பெரும் சுணக்கம் ஏற்பட்டுச்சு. ரொம்பவும் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா யாரும் கடன் கொடுக்கறதெல்லாம் கடன் வாங்குறது இல்லைன்ற ஆகி போயிடுச்சு. இவ்வாறு தங்களுடைய பொருளாதார நலன்களை பாதுகாப்பதற்காக பல்வேறு நாடுகள் மேற்கொண்ட தற்காப்பு நடவடிக்கைகள் முன்ன எப்போதும் இல்லாத அளவில் உலக பொருளாதார செயல்பாடுகளை சரிவுக்கு இட்டு சென்றது. ஏன் அப்படின்னா நான் வந்து சேஃப்டியாக இருந்தால் போதும்ப்பா, அதனால் நான் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருள் முன்ன வந்து எல்லாம் இன்டர் கனெக்டட் தான். இந்த பன்னாட்டு செலாவணி அப்படிங்கிறது ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது தான், சரிங்களா? ஸோ இப்போது நம்ம பொருளை ஒரு நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணாதான் நமக்கு லாபம் வரும். ம மக்கத்து நாடு இன்னொரு நாட்டுக்கு வந்து அவங்க பொருளை ஏற்றுமதி பண்ணாதான் அவங்களுக்கு லாபம் வரும். இறக்குமதி பண்ணால் இவங்களுக்கு செலவு தானே ஆகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறதுனால இந்த உலக உலக பொருளாதார செயல்பாடு ஒரு சரிவுக்கே எடுத்துக்கிட்டு போயிடுச்சு. இதனுடைய விளைவு ஆழமானதாகவும் நீண்ட காலம் நீடிக்கிறதுனால நீடிப்பதாக அமைஞ்சதுனால வரலாற்று அறிஞர்களும் பொருளாதார மேதைகளும் இதனை என்னன்னு சொல்லிட்டாங்க, பொருளாதார பெருமந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இதனுடைய விளைவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப காலமாக நீடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. அதனால் என்ன ஆயிடுச்சு, வரலாற்று அறிஞர்களும் பொருளாதார மேதைகளும் இதை பெருமந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? சரி, இப்போ இந்த பாக்ஸில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. தங்க மதிப்பீட்டு அளவு என்பது ஒரு நாணய முறை அப்படின்னு அர்த்தம். தங்க மதிப்பு மதிப்பீட்டு அளவு அப்படிங்கிறது இதில் ஒரு நாட்டினுடைய நாணயம் அல்லது காகித பணம் தங்கத்தோடு நேரடி தொடர்புடைய ஒரு மதிப்பினை பெற்றிருக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ ஒரு பவுன் காயின்ஸோடைய விலை எழுபதாயிரம்னா நீங்கள் அந்த காயினை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா எழுபதாயிரம் உங்களுக்கு கையில் காசு கொடுத்துருவாங்க. நீங்கள் எழுபதாயிரம் கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு பவுன் காயினை கொடுத்துருவாங்க. இதை தான் சொல்கிறாங்க. இதில் ஒரு நாட்டினுடைய நாணயம் அல்லது காகித பணம் தங்கத்தோடு நேரடி தொடர்புடைய ஒரு மதிப்பினை கொண்டிருக்கும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு பவுன் தங்கத்தோடைய விலை எவ்வளோப்பா அப்படின்னு கேட்குறோம். சரிங்களா? ஸோ பணத்தை கொடுத்துட்டு நம்ம தங்கத்தை வாங்கிக்கலாம், தங்கத்தை கொடுத்து பணத்தை வாங்கி, இதுதான் நேரடி தொடர்பு அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ அந்த தொடர்புல தான் இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஷ் வந்து வந்திருக்கு இந்த பண வீக்கத்தினால. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு செலாவணி முறையில் ஏற்பட்ட சீர்குலைவு அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமந்தத்தினால் அரசியலில் ஏற்பட்ட அதிர்வுகள் என்னென்ன அப்படின்னு பாருங்க. பெருமந்தம் பல நாடுகளில் அரசியல் நிலைமையை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மாற்றி அமைச்சது. இங்கிலாந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடந்த பொது தேர்தலில் தொழிலாளர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கப்பட்டுடுச்சு. இதை நோட் பண்ணிக்கோங்க. இங்கிலாந்தில் டேஸில் நடைபெற்ற பொது தேர்வில் தொழிலாளர் கட்சி தோற்கடிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடந்த பொது தேர்வில் தொழிலாளர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கப்பட்டது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் பெருமந்தத்திற்கு முந்தைய பெரும் வளர்ச்சிக்கு தானே காரணம் அப்படின்னு மாறுதட்டிய குடியரசுக் கட்சி பெருமந்தத்திற்கு பின்னர் இருபது ஆண்டுகளில் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் மக்களால் ஒதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா அமெரிக்காவில் பெருமந்தத்திற்கு முன்னாடி பெரும் வளர்ச்சிக்கு நாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசு சர்ச் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா மாறு தட்டிக்கிட்டாங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமந்தத்துக்கு அப்புறம் ஏண்டா வளர்ச்சிக்கு நீங்கள் தான் காரணம், இப்போ பெருமந்தம் வந்ததே அதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த இருபது ஆண்டுகளில் நடந்த எந்த ஒரு தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடியரசு கட்சி வந்து ஜெயிக்கவே இல்லை, மக்களால் ஒதுக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இந்த எதனால் அப்படின்னா இந்த பொருளாதார பெருமந்தத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியலில் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு இங்கிலாந்துலேயும் அமெரிக்காவிலையும். பொருளாதார பெருமன்ற மந்தத்தினால் இங்கிலாந்திலும் அமெரிக்காவிலும் அரசியலில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் இதை தான் எழுதணும். சரிங்களா? இங்கிலாந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடந்த பொது தேர்வில் தொழிலாளர் கட்சி தோற்கடிக்கப்பட்டுச்சு பெருமந்தத்தினால. அதே நேரம் அமெரிக்காவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அமெரிக்காவில் அந்த குடியரசுக் கட்சி பெருமந்தத்திற்கு முந்தைய பெருவளர்ச்சிக்கு நாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா மாறு தட்டி மாறு தட்டிக்கிட்டாங்க இல்லைங்களா? அதுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க மக்கள், இருபது ஆண்டுகளில் நடந்த எல்லா தேர்தல்கள்லையும் மக்களால் அந்த குடியரசுக் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வைக்கப்பட்டுடுச்சு. ஏன் அப்படின்னா வளர்ச்சி வந்தது சரி, அநியாயத்துக்கு வீழ்ச்சி வந்தது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சி இருபது ஆண்டுகளில் நடந்த எந்த ஒரு தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடியரசுக் கட்சி வெற்றியை பெறவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பொருளாதார பெருமந்தத்தினால இங்கிலாந்துலேயும் அமெரிக்காவிலையும் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள்.